வணக்கம், இது tamil dialogue 2.0. ரெண்டாவது promo ல பார்த்துருப்பீங்க, vijaysethupathy நேரா வீட்டுக்குள்ள போயிட்டு ரயானுக்கு TTF கையில கொடுக்குறாரு. இந்த வாரம் நீ போட்ட உழைப்பு அபரிமிதமா இருந்தது, பெருசா இருந்தது, ஏதோ ஒன்று சொல்றாரு, கடினமா உழைச்ச அப்படின்னு ரொம்ப பாராட்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து 24வது கண்டஸ்டண்டா நான் உள்ள வந்தேன் சார், முதல் ஆளா உள்ள போறேன் சார் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அவருக்கே அது திருப்தியா இல்லைல்ல, அவ்வளோ சுவாரஸ்யமாலாம் வரல, கனெக்ட் ஆகல. ஏன்னா அந்த TTFல நடந்த குளறுபடிகள், எத்தனை குளறுபடிகள் நடந்திருக்கு பாருங்க. முத்து ஜெயிக்கல அதனால நீ குளறுபடின்னு சொல்றியான்னா, ப்ரிடிக்ட் ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டோம். முதல்ல முத்துக்குமரன், ரெண்டாவது ஆப்ஷன்ல நான் ரயானை தான் வச்சிருந்தேன். ஸோ ரயான் வந்து பர்ஃபெக்ட் மேட் ஃபார் TTF அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே டாஸ்க் மட்டும்தான், அவருடைய ப்ரிடிக்ஷன்லாம் பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆனதில்லை, கேமரும் பெருசாக கிடையாது. அதாவது இந்த டாஸ்க் தவிர்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்ட்ராட்டஜி விஷயத்துல அங்கே மொக்க தான், முதுகுல குத்துற கேரக்டர், ஸோ எல்லாமே அங்கே மோசமாக தான் இருந்தது. ஆனால் டாஸ்க் அப்படிங்கிற போது வைல்டு கார்டாக உள்ள வந்தவர் ஒரு தனி கவனம் பெற்றார் டாஸ்க் மூலயமா. ஸோ அதனால முத்துக்குமரன் இல்லைன்னா அடுத்து ரயான் தான் ஜெயிப்பார் அப்படின்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது தான். ரயான் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் மேல வன்மத்தெல்லாம் கொட்டல, முழுசா பாராட்ட நம்ம ரெடியா இருந்தோம். ஆனா அவர் ஊர் கேள்வி மாதிரி அங்கங்க உட்கார்ந்துக்கிட்டு இவர் பண்ண தப்பெல்லாம் மறைக்கிறதுக்கு முத்துக்குமரன் மேல பழிய போட்டு இருந்தார்ல. அலைன்ஸ் இவரே வருவாராம் கேட்பாராம், அப்புறம் இவரை சேர்த்துக்கலன்னதும் பார்த்தீங்கன்னா ஐயோ பாருங்க அலைன்ஸ் வைக்கிறாங்கன்னு வரான், இவரும் வேற ஒரு அலைன்ஸ்ல இருப்பாராம், அது எல்லாத்தையும் மறைக்கிறாங்கல்ல. முத்துக்குமரன் வந்து அங்க 4 பேரோட உங்களுக்கு பாயிண்டே இல்லை, ஸோ அதனால வந்து நான் உங்களை தொடமாட்டேன் அப்படின்னு சொன்னா இவர் 7 பேர்கிட்ட போயிட்டு எல்லாரும் நீங்க உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன், எனக்கு ஒண்ணுன்னா நீங்க வாங்க அப்படின்னு இங்க ஒரு அலைன்ஸை போட்டுருவாராம். இங்கே வந்து பாருங்க முத்துக்குமரன் அலைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாராம். இங்க 2 டீம் சேர்ந்து வந்து அட்டாக் பண்ண வராங்க. 2 டீம் கூட கிடையாது, அங்க தீபக்கும் பவித்ராவும் போயிட்டாங்க, மஞ்சரி தான் அங்க இருக்கிறாங்க. 4 பேர் வந்தா ஐயோ பாருங்க இது எத்திக்கலா அப்படின்னு கேட்பாராம். செங்கல் டாஸ்க்ல அப்படி தானடா பண்ணோம், முதல்ல அந்த 6 பேர் வந்து நம்மள எங்க 3 பேர் அட்டாக் பண்ணாங்க, அப்புறம் நம்ம 6 பேர் சேர்ந்து அவங்க 3 பேரை தானே அட்டாக் பண்ணோம் அப்படின்னு முத்துக்குமரன் சொன்னா அதை வந்து ஏற்றுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் பண்ணுவாரு ரயான், ஆனா ஏத்துக்க மாட்டாரு. இங்க வந்து என்ன சொல்றானுங்க, மேம்போக்கா என்ன சம்பவம் எது நடந்தது எங்க மாத்தி பேசுறான் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா மேலோட்டமா அவர் மாத்தி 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 பேசுறாரு. 500 பேர் கொண்ட குழு ஒர்க் பண்றாங்க பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் தான் சொன்னாரு. இந்த TTF task அந்த குளறுபடிகளை மட்டும் மேலோட்டமா பாருங்களேன். இவன் ராணவுக்கு வந்து அடிபட்டு இருக்கு, ஓகேவா? ராணவ் எல்லா டாஸ்க்கும் விளையாட முடியாது, ராணவை வெளியே வச்சிருந்திருக்கலாம். ஆனா இவங்க ராணவை உள்ள அனுப்புறாங்க. ராணவ் உள்ள வந்து ராணவுக்காக பிளே பண்ணாரா அப்படி நம்புறீங்களா நீங்க? ராணவ் ராணவுக்காக பிளே பண்ணாரா? அப்படி பிளே பண்றாருன்னா எல்லா டாஸ்க்லயும் விளையாட விட்டுருக்கணும் இல்ல, விளையாட முடியாது இல்ல. ட்ரம் டாஸ்க் உள்ளவே வரல இல்ல, அது பாயிண்டாவும் எடுத்துக்கல இல்ல.
அப்புறம் ராணவ் உள்ள வந்தனால என்ன நல்லது நடந்துச்சு? ராணவுக்கும் நடக்கல நிச்சயமா நல்லது. அது மூலியமா பாயிண்ட் யாருக்கு போச்சு? முதல்ல அந்த கண்ணை கட்டி விட்டு அந்த போர்டை போய் தொட சொன்னாங்கல்ல, அப்ப அருணுக்கு பாயிண்ட் கிடைச்சது. ரெண்டாவது அந்த ஃபயர் பிட் டாஸ்க்கு லெவல் 2ல முத்து முதுகுல அந்த ராணவ் குத்துனார்ல, அப்பவும் அருணுக்கு பாயிண்ட் கிடைச்சது. ஸோ அருண் இவர் அந்த அலையன்ஸ்ல இருந்தார்ல, அதாவது இந்த கேம்க்கான அலையன்ஸ் இல்லை, அவங்க எப்பவுமே அலையன்ஸ்ல இருக்கிறவங்க விஷால், அருண், ராணவ். இந்த எவிக்ட் ஆகும்போதும் தெரிஞ்சது இல்லை எவிக்ஷன்லேயே அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங் அலையன்ஸ் அப்படின்னு. ஸோ அந்த அலையன்ஸ்ல இருக்கவங்க அவங்களுக்கு ஃபேவரா பாயிண்ட் போச்சு ஒன்று. இன்னொன்று, திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு பிக் பாஸ், 4 பேர் வந்து அந்த கிளாக் டாஸ்க்ல விளையாடக்கூடாது, ஏன்னா நீங்க 0 அப்படிங்கிறாரு. இது முன்னாடியே அறிவிக்கல, திடீர்னு வந்து ஏன் அறிவிக்கணும்? அதுன்னு அவ்வளோ பெரிய டாஸ்கா? 2 கிளாக் வச்சிருக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு பேர் விளையாடுறாங்க, 6 பேர் விளையாட்டாங்க, மிச்சம் 4 பேர் இன்னும் ஒரு 2 ரவுண்டு நடத்த முடியாதா? அந்த 2 ரவுண்டு 10-10 நிமிஷம் தான், பஸர் டாஸ்க் தானே அது. அதை நடத்துறது என்ன பெரிய பெரிய கஷ்டம் இல்லை? ரொம்ப நேரம் நைட்லாம் போக போதா விடிய விடிய? இல்லை இல்லை, 10 நிமிஷம் தானே, பஸர் அடிச்சுட்டு போறீங்களே. அப்போ அடுத்து 20 நிமிஷம் போகுது அந்த டாஸ்க்கு. ஏன் அதில் வந்து ஆட உள்ள இந்த 500 பேர் கொண்ட குழு எதுக்காக ஒர்க் பண்றீங்க? நீங்க ஸ்கெட்ச் பண்ணிட்டீங்க, முத்துக்குமரனுக்கு இது போகக்கூடாது, வேற யாருக்கும் கூட இது வேணாம், இது வந்து ரயானுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அதுக்காக ஸ்கெட்ச் பண்ணி விளையாட மாதிரி தானே இருக்கு. இது எங்க வருதுன்னா, இப்போ எதுக்கு அந்த 4 பேரை வெளில எடுத்தீங்க திடீர்னு ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது ஒரு தனி ஒரு நிகழ்வுன்னு வச்சுப்போம். அப்புறம் ராணவ வந்து சில டாஸ்க்ல விளையாட விட்டது, சில இதுல வேணான்னு சொன்னது, அது ஒரு தனி நிகழ்வுன்னு கூட வச்சுப்போம். இப்ப இதுக்கு வருவோம். இங்க ஒன்று வீக்கெண்ட்ல ஒன்று பண்ணாங்கல்ல ஒரு செட்டப்பு, இங்க முன்னாடியே குறும்படங்கள்லாம் போடப்பட்டது, ரயானுடைய வெற்றி கேள்விக்குறியாக்கப்பட்டது, ஃபவுல் கேம் விளையாடி இருக்கிறான், ஃபவுல் கேம் விளையாடி இருக்கிறான் அப்படின்னு அதுதானே இங்க பேசப்பட்டது. இப்ப அந்த மாதிரி பேசப்பட்டதுன்னா வந்து விஜேஎஸ் அதை தானே அட்ரஸ் பண்ண உள்ள, ஆனா அதை அட்ரஸ் பண்ணவே இல்லையே. போன சீசன்ல கமல் சார் பயாஸ்டா இருந்தாருன்னு சொன்னோம், அந்த ஒரு சீசன்ல மட்டும். அதுலயும் கமல் சார் வந்து அதை கேட்டிருப்பாரு. நிக்சன் வந்து ஒரு டாஸ்க்ல இப்படி கார்டை தட்டிக்கிட்டே இருப்பான், அதுல வந்து ஒரு லிப்டிக் மார்க் வேற இருந்தது, இவன் வேற தட்டிக்கிட்டே இருந்தான், டேமேஜ் பண்ணியிருக்கான், அதை மார்க் பண்றான் கார்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எங்க சோசியல் மீடியால பேசப்பட்டது. கமல் சார் வந்து அது குறும்படம் போடுவார்னு எதிர்பார்த்தோம், போடணும்னு சொல்லிட்டு கேட்டோம். ஆனா அவர் வந்து என்ன பண்ணுவார்னா நிக்சன் கிட்டேயே கேட்டாரு, என்ன நிக்சன் கார்டை நீங்க வேணும்னு இப்படி டேமேஜ் பண்ணீங்களா நிக்சன் அப்படின்லாம் வேற கேட்டு, அவன் என்ன ஆமான்னு நான் சொல்லுவான், இல்லைன்னா அப்படியே விட்டார். குறைஞ்சபட்சம் அதையாவது அவர் கேட்டாரு. ஆனா இங்க விஜய் வந்து கேட்டிருக்கணும்ல, அந்த ஜாரை ஏன் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னு, குறும்படம் அதுக்கு தானே போட்டிருக்கணும். ஆனா அதுக்கு போடாம இவ்வளவு கேள்விகள் இருக்குங்க. கிளாக் டாஸ்க்ல வந்து ஃபவுல் பண்ணிருக்கிறான், அந்த ஜார் டாஸ்க்ல ஃபவுல் பண்ணிருக்கிறான், இப்படி இவ்வளோ ஃபவுல் நடந்திருக்கு. அது இல்லாம வந்து இவன் பண்ண தப்பெல்லாம் அது கூட விட்டுருவோம், அது வந்து இவன் இந்த கேமுக்குள்ள அது வராது. அவன் வந்து மாத்தி மாத்தி பேசுறது, பொய் சொல்றது, முதுகுல குத்துறது, அதெல்லாம் இந்த கேமுக்குள்ள வந்து அதுக்காக பாயிண்ட்டை குறைக்க முடியாது. ஓகே, அதெல்லாம் விட்டுருவோம். பட் இந்த ஃபவுல் கேமுங்கிறது இந்த கேம்ல தானே வருது. இப்போ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று ஆடியன்ஸ் கிட்டயாவது அதை பேசியிருக்கணும், விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணியிருக்கணும், இல்லைனா உள்ள போயிட்டாவது அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அது ரெண்டுமே பண்ணாம சம்மந்தமே இல்லாம இன்னொன்னு, அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு டைவர்ஷன் டெக்னிக் சொல்லுவாங்கல்ல. இப்போ இந்த பக்கம் இதை வந்து ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்கன்னா இதை மறக்கடிக்கிறதுக்கு வேற ஒன்றை வந்து கலப்பி விடுறது புதுசா. அப்படி கலப்பி விட்டது தான் முத்துக்குமரன் வந்து ஃபவுல் பண்ணிட்டாரு. ஃபவுல் பண்ணி எத்தனை பாயிண்ட் வாங்கிட்டாரு? அது நின்று போன டாஸ்க். அது ஆக்சிடென்ட் ஆச்சு விஷால் அருணுக்கு, டாஸ்கை நிப்பாட்டிட்டீங்க. இப்போ நீங்க முத்துக்குமரனை அப்ப எடுத்துட்டு நீங்க ரயானே விளையாட விட்டுருக்கலாமே. இந்த இவங்க தெரேசா ஃபீல்ட்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த பவித்ரா, நான் வந்து டீமு அலைன்ஸ்லாம் விளையாட மாட்டேன், நான் சோலோவா போனேன்ல. அப்புறம் முத்துக்குமரனும் வெளியே வந்துட்டு, விஷாலும் வெளியே வந்துட்டு, அருணும் வெளியே வந்துட்டு, அப்போ மிச்சம் இருக்கிறவங்க மோதி இருக்க வேண்டியது தானே, அந்த டாஸ்க் நடத்திருக்க வேண்டியது தானே. ஏன் நடத்தல? அதுல தெரிஞ்சிருக்கும்ல, இவனுங்க அலைன்ஸ்ன்றாங்கல்ல, முத்துக்குமரன் தான் அலைன்ஸ் போட்டான் கெடுத்துட்டான் அப்படின்னு. அப்படியும் இவங்க பிளேம் பண்ண முடியல. அங்கதான் இவங்க மாட்டிக்கினாங்க. ஏன்னா அதை பண்ணது முதல்ல ஜாக்லின். யார் அலைன்ஸ் போட்டது அப்படின்னு ஆரம்பிச்சா ஜாக்லின் வந்து சொன்னாங்கல்ல, நான் தான் போட்டேன் அப்படின்னு. ஸோ அதனால மொத்தப்படி எடுத்துட்டு போய் முத்துக்குமரன் மேலேயும் போட முடியாது. அதே போல அலைன்ஸுங்கிறது இங்க போட்டு தான் ஆகணும். சில டாஸ்க்ல எல்லாமே சோலோ டாஸ்க் கிடையாது, அங்க போட்டு தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் அதை ஆரம்பிச்சது இந்த TTFல ஜாக்லின். அந்த ஜாக்லின் ஆரம்பிச்சாலும் அதை மேலோட்டமா ஒன்று பண்ணாங்கிறத ஒரு அரை மனசோட பண்ணாங்க. வேற யாராவது இருந்திருந்தா, விஷால் அந்த இடத்துல இருந்திருந்தா, ரயான் இடத்துல விஷால் இருந்துகிட்டு ஒவ்வொருத்தரா அவுட் பண்ணிட்டே வந்திருந்தா ஜாக்லின் வெறித்தனமா இறங்கி அட்டாக் மோடு போயிருப்பாங்க, ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரயானுங்கிறதுனால இவங்களால விட்டு போகவும் முடியல, கோவா கேங் பாசமும் தடுக்குது. அதனால இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம ஒரு மாதிரி பண்ணாங்க, பிளான் பண்ணாங்க. ஆனா எக்ஸிகியூஷன்ல அவ்வளோ வெறித்தனம், அவ்வளோ ஃபயர் மோட்லாம் பார்க்க முடியல. ஏன்னா ரயான். ஸோ அங்கே ஆரம்பிச்சாங்க, மொத்தமாக இந்த பக்கம் போட்டும் அடிக்க முடியாது. இப்போ சம்மந்தமே இல்லாமல் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு, அது எதுவுமே பேசாம சம்மந்தமே இல்லாம இப்போ ப்ரொமோல வந்து இவன் புலம்புறதே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. முத்து வந்து இங்க இதை பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாருன்னு. இப்போ அதையாவது வந்து அட்ரஸ் பண்ணிருக்கணும்ல விஜேஸ் வந்து. நிறைய ப்ரொமோல கேட்டுங்க, எபிசோட்ல வேறவா இருக்கு, அப்படி இல்லை இவன் தான் மாத்தி மாத்தி ஊட்டிட்டு இருக்கிறான். இப்போ வந்து வீக்கெண்ட்லயே வந்து அட்ரஸ் பண்ணல, அதையும் பண்ணல. அதை பண்ணாம சம்மந்தமே இல்லாம இப்ப பவித்ராவுக்கு நியாயம் கிடைக்கணும். ஆமா, இப்ப பவித்ராவுக்கு வந்து அதனாலதான் வந்து பாயிண்ட் இல்லை, அதனாலதான் இவங்க ஜீரோல போயிட்டாங்கல்ல. இப்ப அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கு நியாயம் கிடைக்காம போயிடுச்சு. காரணம் வந்து முத்துக்குமரனா. இதுல எல்லாருக்குமான ஒரு ரூல் ஒன்று இருந்தது இல்ல, அது இப்ப இல்ல, செங்கல் டாஸ்க்கு அதுல இருந்து ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து யாருக்கும் அடிபடக்கூடாது, நம்ம வந்து இந்த கேமை விட்டு அந்த வெளியில போறாங்கன்னா நம்ம கேமை பாஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குறும்படம் அதுவும் போடல. இப்ப போட்டா இவங்களும் மாட்டிப்பாங்க. குறும்படம் போடாம இருக்கிற வரை தான் உள்ள இருக்கவங்களையும் குழப்ப முடியும். குறும்படம் போட்டா அதுல முத்துக்குமரன் மாட்டுவாருன்னு பார்த்தாங்களா? அதுல சம்மந்தமே இல்லாம ஜாக்லினும் மஞ்சரியும் மாட்டிக்கினாங்க.
கடைசியா வந்துட்டாங்க ஜாக்லின். உள்ளவா உள்ளவான்னு சொல்லிட்டு இருந்தான் சார். முத்துக்குமரன் அங்க சொன்னதுக்கு அப்புறமெல்லாம் இவங்க ரியாக்ட் பண்ணல. நான் வந்து அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தேன், அவங்கள உள்ளவான்னு சொன்னேன், இங்க பவித்ரா வந்து பிச்சுட்டாங்க அப்படின்லாம் அவர் சொல்ல. இது நடக்கும் போது அவங்க பக்கத்துல தான் இருக்கிறாங்க. உள்ளவா உள்ளவான்னும் போது இவங்க பிச்சுட்டாங்க, என்ன மாதிரி பிக்கிறன்னும் போது அவங்க ஜாக்லினும் மஞ்சரியும் அவங்க பேசினாங்க. அதான் உள்ளவான்னு சொல்லிட்டு இருக்கான்ல, ஹோல்டில் தானே இருக்கு, ஏன் வந்து பிக்கிற அப்படின்னு அவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இங்க வந்து வேற ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு இமீடியட்டா எல்லாமே ஞாபகம் வரணும்னு இல்லை, பட் கரெக்டா ஒரு பாயிண்ட்ல வந்தாங்க. ஆனா முத்துக்குமரன் சொன்னதா சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல, அந்த குறும்படம் போட்டீங்கன்னா அதுல சிக்க போறது ஜாக்லின் மஞ்சரி. ஸோ எப்படி பார்த்தாலும் இவங்க மாட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் சம்மதமே இல்லாமல் நீ என்ன ரெஃப்ரியா? செங்கல் டாஸ்க் இதே போல தான் நடந்துச்சு. ஹே நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, ஹோல்டு. அவங்க ஜாக்லின் கத்துது ஹோல்டு, அங்க அன்ஷிதா கத்துது ஹோல்டு, இதெல்லாம் பண்ணிட்டு மஞ்சரி கத்துது ஹோல்டு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே. அப்பெல்லாம் நீ என்ன ரெஃப்ரியா, நீ ஏன் வந்து இது மாதிரி பாஸ் பண்ற கேம்னு சொல்ல வேண்டியதானே? அப்ப வந்து சூப்பரா எடுத்துட்டு போனீங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேவரட்டிசம் நடந்தது. ஜாக்லின் வந்து விட்டு கொடுத்ததுனால தான், விஷாலா இருந்தா விட்டு கொடுத்துருப்பாங்களா? ஜாக்லின் விட்டு கொடுத்ததுனால தான் ரயானுக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சு, ரஞ்சித் வெளில போனாரு. ஸோ அங்கேயும் நடந்துச்சு இவனுக்கு. இப்ப இங்கேயும் கிளியரா ஸ்கெட்ச் பண்ணிட்டு இவன் திறமையால மட்டுமே வந்து அடிச்சுட்டு வந்தா நம்ம கூட ஃபயர் விடுவோங்க. என்னங்க இது, திறமையை மதிக்காம போறதுல நமக்கு என்ன வரப்போகுது? அங்க என்ன இருக்குதோ திறமை இருக்குன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அது கை தூக்கி சூப்பர்ரா அப்படின்னு சொல்றதுக்கு ரெடி. மற்ற விஷயங்கள்லாம் தப்பா இருக்கு, பட் ஆனா இந்த டாஸ்க்ல இவன் செம்மையா ப்ளே பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு ரெடி. பட் ஃபவுல் பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்காக இப்படி வெளியே பேசிட்டு இருக்கோம். TTF பறிப்பாங்களா, இந்த ஃபவுல் எக்ஸ்போஸ் பண்ணப்படுவாங்களா, குறும்படம் போடுவாங்களான்னா இவர் வேற ஒரு குறும்படம் போட்டிருக்காரு. வாயில சம்மந்தமே இல்லாம யாருமே கேட்காம எதுக்குமே தேவைப்படாத உபயோகப்படாத ஒரு குறும்படத்தை இவர் வாயிலே போட்டிருக்காரு. அங்க வந்து அவங்க விழுறதுக்கு அந்த ஒரு நிமிஷம் முன்னாடி இவர் அங்க இந்த பவித்ரா இதை எடுக்காம இருந்தாலாவது அவர் விழாம இன்னும் கொஞ்சம் போய் தடுத்து இருக்க முடியும். அங்க ஏ அங்க மோதிரங்க படுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்க அட்டென்ஷன், எல்லாருடைய அட்டென்ஷன் அங்க சீக்கிரமா போயிருக்க கூடும். அதை கூட கெடுத்தது யாரு? இந்த பவித்ரா தான், குறுக்க வந்த கௌஷிக் மாதிரி. ஸோ இப்போ அது நிறுத்தப்பட்ட டாஸ்க். அது என்னத்துக்கு பாயிண்ட் கொடுக்கல, இல்லை நினைச்சது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டீங்களா? அப்போ இவங்க ஸ்கெட்ச் பண்ணி இந்த 500 பேர் கொண்ட குழு அழகா ஸ்கெட்ச் பண்ணி இவனுக்கு ரூட்டு போட்டு கொடுத்த மாதிரி இருக்குல்ல. அந்த ரூட்ல வந்துட்டு 24வது ஆளா உள்ள வந்த முதல் ஆளா உள்ள போறேன் அப்படின்னு சொல்றாரு. முத ஆளா உள்ள போறது மேட்ரு இல்லப்பா, கடைசி ஆளா வெளியே வரணும். ஆனா இந்த மாதிரி போனா முத ஆளா வெளியே வர சுச்சுவேஷன் தான் இருக்கு. ஏன்னா அவருடைய பிளேயர்லாம் அப்படிதான் இருக்கு. இவர் ஏற்கனவே ஒரு முறை TTF ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் கிட்ட பேசும்போது TTF அடிச்சவங்கலாம் இதுவரை டைட்டில் அடிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு சீசன்ல நடந்ததா சொல்றாங்க, தேர்ட் சீசன் நான் பார்த்ததில்லை அது. அப்ப முத்துக்குமரன் சொல்லுவாரு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, இதுக்கு முன்னாடி டைட்டில் அடிச்சவங்க TTF அடிக்காம விட்டாங்க, இல்ல அதற்கான சூழல் இல்லாம இருந்தது, அவங்க ஜெயிக்கிறதுக்கான நிலையில அவங்க இல்லை அப்படின்னு வேணா சொல்லாமே தவிர இப்படி இதை ஜெயிச்சா அதை ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு முத்துக்குமரன் முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இப்போ TTF ஜெயிச்சது ஒரு சந்தோஷம் இவருக்கு. இன்னொரு பக்கம் ராணுவ அவர் வேற சொல்லிட்டு போனார்ல, ARM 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 A வந்தாச்சு, ஆர் is waiting அப்படின்னாரு. ஆர் is waiting eliminated அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. எலிமினேஷன் தான் நீ வெயிட்டிங், வெளியே தூக்கிட்டாங்கல்ல. இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் போகும்போது சும்மா போகாம அவன் அதுக்கு மேல இப்போ நான் போயிட்டேன், ரயான் நீயும் ஆறு தான், ஆர் is வெயிட்டிங்னு சொல்லிட்டு உளறிட்டே அவரு போயிட்டா. அப்படி இப்போ அது வேற உள்ள வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது இல்லாம இந்த அவங்களே அவங்க ஏமாத்திக்கிறது இருக்குல்ல. இப்போ விஜய் சொல்றாரு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படியா இருக்கு? எல்லாருக்குமே தெரியும் முத்துக்குமரன் தான் இங்க டைட்டில் அப்படின்னு. ஆனா அப்படி நம்ப வைக்கிறாரு விஜேஎஸ். நம்பல, அதை அவங்க நம்பணுங்கிறதுக்காக அப்படி ஒரு பொய்யை அங்க சொல்றாரு. அது இல்லாம இதுக்கு முன்னாடி வன்மம் அதிகமாயிட்டா உண்மையை பார்க்க தோணாது. ரயான் அப்படிதான் அங்க உட்காந்துக்கிட்டு அருண் இன்னும் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க, பவித்ரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களை வச்சுக்கிட்டு அவர் அங்க பேசிட்டு இருக்காரு. எப்பவுமே வந்து 12வது வாரத்திலேயே வந்து தெரிஞ்சிடும் இவர் தான் டைட்டில்னு. ஆனா இந்த முறை பாருங்க தெரியல, அது மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லை, தெரியல இல்லைன்னா இல்லை இருக்கு, தெரியுது, நீ பார்க்க மாட்டேங்கிற. வன்மம் ஏறி போச்சு, வன்மம் தலைக்கு ஏறிட்டா இப்படி தானே, அப்புறம் தெரிச்சு ஓட வேண்டியிருக்கும் அவமானப்பட்டு. இப்ப அது வன்மெல்லாம் இல்லாம விளையாண்டாங்கன்னா இப்ப உள்ள வர போறாங்களா கண்டஸ்டன்ட், அவங்ககிட்ட கேளுங்களேன், வெளியே இருந்து வர்றவங்ககிட்ட தெரியுதா இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க யார் டைட்டில் வின்னர்னு. நான் தெரிஞ்சாலும் வன்மம் தலைக்கு ஏறினதால இவர் இல்லை, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. இவர் அலைன்ஸ்ல இருந்து உருட்டினார்ல, முத்துக்குமரனை விட அதிகமா அலைன்ஸை இவர் போட்டது இவரு. ஆனா வந்து அங்க பாருங்க அலைன்ஸ் அன்எத்திக்கல் உருட்டினார்ல. எது எத்திக்கல் எது அன்எத்திக்கல்னு தெரியல. வேற ஒரு டாஸ்க்ல வேற ஒரு சுச்சுவேஷன்ல சொன்ன வார்த்தையை எடுத்துட்டு வந்து இந்த டாஸ்க்ல இந்த சுச்சுவேஷன்ல எடுத்துட்டு வந்து போடுறது என்னது இதெல்லாம்? இப்ப ஒரு வாரமா ரயான் என்ன சொல்லிட்டு இருந்தானோ அதுக்கு ஃபேவரா எடுத்துட்டு வந்து முடிக்கிற மாதிரி தானே. முத்துக்குமரனை பத்தி வெளியே நல்லா சொல்லிட்டாரு விஜயஸ். உள்ள போயிட்டு கடைசியா ஏன் 2 பதில் வச்சிருக்கிறீங்க? வேற என்ன பண்ணணும்? நீங்க கேட்டது கேள்வி என்ன? மொத்தமா ஒருத்தன் உண்மையா உடைச்சி மொத்தமா சொல்லிடணும்னு நினைக்கிறீங்க. மத்தவங்க எல்லாம் கவர் அப் பண்ணாலும் விட்டு போயிட்டே இருக்கிறீங்க. அங்க ஏகப்பட்ட குறும்படங்கள் இருந்தது இல்லை, மற்றது அது ஏன் போடவே இல்லை, அதை ஏன் நீங்க கேட்கவே இல்லை? ஸோ ஒன்று அழகா ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்கெட்ச் பண்ணி எடுத்துட்டு வந்து ரயான் போயிட்டான் அப்படின்னு சொல்ல முடியாது, ரயானை எடுத்துட்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாங்க TTFல. அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வச்சு தான் நான் சொல்றோம். இதை அட்ரஸ் பண்ணியிருந்தாலாவது தோணிருக்கும். ஏதோ ஒன்றை மறைக்கிறதுக்கு ஏதோ ஒன்றை பண்ணிட்டாங்க ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே அப்பட்டமா தெரியுது, மாட்டிக்கிட்டாங்க. ஸோ உள்ள போயிருக்கிறாரு. இன்னும் அடுத்தடுத்த சம்பவங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து வேற ஏதோ டாஸ்க்லாம் வச்சு வேற மாதிரி போயிடுறாரு அப்படின்னு தான் தெரியுது. திரும்ப அதை பத்தி பேச போறது இல்லை. அதை பேசக்கூடாதுன்னு தானே நேற்று சம்மந்தம் இல்லாம முத்துக்குமரனை போட்டு அடிச்சுது. ஸோ ஸ்கெட்ச் பண்ணாங்க, எடுத்துட்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாங்க. அப்படிதான் அதை பார்க்குறோம். முழு தகுதியா ஆன நபரா நான் பார்க்கல. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.